கூட தப்பாக போயிடும் பாடம். ரொம்ப யோசிச்சு பேசுகிறேன் நான், ரொம்ப கஷ்டம். நீங்கள் திருப்பி சொல்லி பாருங்கள், அந்த மூணு குணத்தையும் சொல்லுங்கள்.
வார்த்தை வராது, ஒரு லைன் கூட வராது.
இது ரொம்ப கஷ்டம். இந்த அறிவு மனம்னு
ரொம்ப நுணுக்கமான இடம். அதெல்லாம் வார்த்தையாக கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், டஃப்.
ரஜோகுணம் அவித்தைகளாக பிரியுதுன்றான். அதெல்லாம் என்னன்னு தெரியுமா? கேட்டு பதில் சொல்லுவீங்களா? நான் சொன்னால் தான் தெரியும், என்ன சொல்ல விடணும்ல. அது ஒன்றுக்கு ஒன்று தாரதமியமாக இருக்குன்றான். அது அவித்தைங்கிறான். ரஜோகுணத்தில் அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது தான் அவித்தைன்னு பேர். அங்கே மாயை, அங்கே கடவுளுக்கு இருக்கிறது மாயை, ஜீவனுக்கு இருக்கிறது அவித்தை. அவித்தை அநேக அநேக ரூபமாக இருக்குமா, ஒன்றுக்கு ஒன்று தாரதமியமாக இருக்குமா.
இங்கே வந்து குணம் ரூபமாய் பிரியுதுன்னு.
அவித்தைகள்
இப்போ இங்கே தான் குணம் வந்து ரூபமாக பிரியுது.
ரூபம் வடிவம் இல்லை, வடிவம் இல்லை, தூளம் இல்லை, ரூபம்.
ரூபம்னா
மறுபடியும் போட்டியாப்பா? கட்டாச்சு நடுவில்.
அது ஏன் சொன்ன மாதிரி அது ஏன் அவித்தைன்றாங்க? அது ஒரு
வித்தைன்னா அறிவு, அவித்தைன்னா அறியாமை. அவித்தைன்னா அறியாமை. மாயா எப்போ மாயாது இருந்துன்னே இருக்கும், அது மாயை.
அவித்தைன்னு நம்ம சொல்லி சொல்லி அவித்தைன்னு சொன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவித்தை அவித்தைன்னு சொல்லும்போது
வித்தைன்னு அறிவுப்பா, அவித்தைன்னா அறியாமை.
அவித்தை.
ஆனா இது இங்க வந்து அநேக ரூபமாக பிரிந்து அவித்தைகள் என்றும் ஒன்றுக்கு ஒன்று தாரதமியம்.
அவித்தை
அநேக ரூபமாய் பிரியும் போது அது அது அவித்தையா, அது வித்தை இல்லையா?
அது பிரியுது வித்தையாயிடுமாப்பா. நீ வேற நான் வேறங்கிறது வித்தையா அவித்தையா? நகை வேற தங்க வேறன்னு பிரியறது வித்தையா அவித்தையா?
அது ரூபத்துக்கு வேணா பொருந்தும்.
இது ஜீவகாரணம் சரி, ஜீவனுக்கு ரஜோகுணம். இது இந்த குணத்தில் அப்படி தான் இருக்கும். ரஜோகுணத்தில் அப்படி தான் இருக்கும். அது பிரியல, அது அப்படி தான் இருக்குது. ரஜோகுணம் எப்படி இருக்குதுன்னா பல அணுக்களாக மிதக்குது. அது ஒன்று இருந்து ஐடியா பண்ணி நீ அந்த பக்கம் போ, நான் வேறு மாதிரி இருக்கிறேன், நீ அந்த பக்கம், இந்த பிளான்லாம் ஒன்றுமே கிடையாது. நிறைய டாட் டாட்டாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அறியாமல் இருந்ததுன்னா அதுக்கு அவித்தைன்னு பேர்.
சாமி, வடமொழியில் இது ஆக்சுவலாக அவித்யான்னு தான் சொல்லுவாங்க சாமி. ஆக்சுவலாக வித்யான்னும் போது சேர்தலை நோக்கி போவோம், அவித்யான்னு பிரிதலை நோக்கி போவோம்னு அந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க.
நான் அதை சொல்ல வரல, அது எதுவும் பிரியலைங்கிறேன். அந்த ரஜோகுணமே கோடி கோடி புள்ளிகளாக விளங்குது. ரஜோகுணத்தை பார்த்தா கோடி கோடி புள்ளிகளாக இருக்கும்.
அப்போ இங்கே பிரிந்ததுன்றது சொல்றது ஒரு சொல் மாத்திரமா,
வேறு வார்த்தையில் எப்படி சொல்லுவீங்க? வார்த்தையில் எப்படி சொல்லுவீங்க?
ரூபம்ன்றது சார்
அதுக்கு ஒரு அதான் ஒன்றுக்கு ஒன்று வெவ்வேறு இருந்தால் அதான் ரூபம். எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் ரூபம் எங்கே இருக்குது? இவர் வேறு நான் வேறங்கிறது ரூபம் தானே. டீட்டெயில் வேறு, உருவம் வேறு, தோற்ற அமைப்பு வேறு. ஆனால் வேறு வேறுங்கிறது ரூபம். நகைகள் வெவ்வேறாக இருக்கிறது ரூபம். அது என்ன நகைங்கிறது உருவம்.
ஓகே சார், தங்கமாவே அதாவது ஒரே மாதிரி மோதிரம் இருந்தால் அதுவும் ஒரு ரூபம் தானே.
அது எப்படி ரூபம் பேர் வரும்? ஒரு பேரும் கிடையாது சார். பேரே எப்போ வருது சார்?
ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசப்படும் போது.
ஆமாம் சார், என் மூஞ்சி உங்களுக்கு தான், நீங்கள் கிருஷ்ணமூர்த்தி தானே, ஏன் பேர் எது? அது சொல்கிறதுக்கு வார்த்தை தான் எது. எல்லாம் ஒரே மாதிரி தோற்றமாக இருந்தால் அங்கே என்ன பேர் எதுக்கு வைக்கணும்?
பிரிந்ததுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அது அப்படிதான்.
ஆமாம், ரஜோகுணமே நல்லா கேட்டீங்க. ரஜோகுணமே பல கோடி கோடி அணுக்களாக மிதக்குது. ஆனால் ஒன்று போல் ஒன்று இல்லை. அதனால் ரூபம் ஒரே சைஸுக்கு அந்த ரூபம் கிடையாது, தாரதமியம் இருக்குது. அதுக்கு என்ன பேர்? ஜீவகாரண சரீரம், அவித்தைகள் ரஜோகுணத்துக்கு. இப்போ சத்துவகுணத்தை போய் உத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சத்துவகுணத்தை அது என்ன இருக்கும்? ஈஸ்வரர் பிரதிபலிப்பான், அது அறிவு, EESHWARAN பேர்.
அது மட்டும்
அது மாயாது, கடவுள் மாய மாட்டார், மாயாது மாயை.
ஓகே,
இது வித்தை அவித்தையாக மாறிடுது. பல துண்டாக சிதறி வெவ்வேறு உருவத்தில் இருக்கிறதுனால அவித்தையாயிடுது. ஜீவகாரண சரி, ஜீவனுக்கு காரண சரீரமாக வந்துடுது. நான் சொல்றது புரியுதா? இப்போ சிவன் வந்து அமெரிக்காவில் தோற்றம் கொடுத்தா இந்த சூழத்தோடு தான் கொடுப்பார். அது உருவம் மாறாது, இது மாறும். ஒன்று ஒன்று வேறு வேறு உருவத்தில் இருக்கும். ரஜோகுணம் அப்படி அப்படி தான் விளங்குது, அதனுடைய அமைப்பு அப்படி இருக்குது.
ப்ரோக்ராமே அதான்.
அது அது நம்ம கதை சொல்லும்போது அப்படி தானே சொல்லணும். நம்ம தாகம் வந்தால் ஏன் தண்ணி குடிக்கலான்னு கேட்கக்கூடாது. தண்ணி குடிக்கிறது தான் டிஃபால்ட்டாக இருக்குது அதில். இப்போ அவித்தை எப்படி இருக்குதுன்னா, அந்த மூலப்பொருள் ரெண்டாவது குணம் அவித்தை நிறைய கோடிக்கணக்கான அணுக்களாக மிதக்குது, வெவ்வேறாக இருக்குது. அதனால தான் உருவங்கள்,
அது வெவ்வேறுனா எந்த வகையில வெவ்வேறு பிரிவு?
சைஸு, கேரக்டரு, அது உள்ள உபயோகம், அது வெவ்வேறு இருக்குது.
எல்லா விதத்துலையும் கலர் இதுதான்
எவ்வளோ விஷயம்.
பர்செப்ஷன். அதாவது
ஒன்று போல் ஒன்று இல்லை. இன்னும் கொண்டு போனால் உங்களை வந்து அதுக்கு பேர் என்ன, ஒருத்தர் எடுத்து இன்னொன்று செய்வாங்களே,
குளோனிங்.
குளோனிங்
குளோனிங் பண்ணாலும் சுபாவம் ஒன்றா இருக்காது.
சொல்றீங்க அப்படி.
அதான் ஆராய்ச்சி, சயின்ஸ் அதான் சொல்லுது. எண்ணங்கள் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒரே ஒரு அணுவை எடுத்து இதை உருவாக்குறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த சூழ்நிலை, அதுக்கு தகுந்த காலப்படி தான் அது அந்த கணம் வேலை செய்யும். விஞ்ஞானி அதானே சொல்கிறான்.
அது ஓகே, விஞ்ஞானி சொல்றதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வேற. நம்ம பாடத்துல எதை வச்சு சொல்றீங்க?
இப்போ இந்த ரஜோகுணத்துல
ரஜோகுணத்தில் இருக்குதுல்ல, ஒன்று கொண்டு தாரதமியமாக இருக்குது.
தாரதமியம் வந்து டிஃபால்ட் செட்டிங், அதை மாத்த முடியாது.
ரஜோகுணத்தில் பல கோடி அணுக்களாக பிரியுது இல்லை, அணுக்கள்லாம் குளோனிங் மாதிரி எல்லாம் வருது.
ஆமா,
ஆனால் தாரதமியம் இருக்குது. அந்த காரணம் வேறு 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 மாதிரி தன்மையில் இருக்கும். அது
க்ளோன் பண்ணால் ஈக்குவலாக இருக்கும் பார்ட்ஸ் எல்லாமே.
இருக்காது.
இல்ல இல்ல சுத்தமா இருக்கு.
இருக்காது. அதான் சார்.
சார், இந்த ரெட்டை குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையா சார்?
அதான் அது வந்து கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ், அதோட எக்ஸ்பிளனேஷன் வேற.
ஆ சொல்லுமா.
இங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு
அதுக்கு என்ன பேர்? அவித்தைகள், ஜீவகாரண சரீரங்கள்.
அவித்தைகள்.
ஜீவனாக வரப்போகிறது காரண சரீரம். இது
ஆனா EESHWARAN எங்க தோணினாலும் ஒரே மாதிரி தான்
ஒரே மாதிரி இருப்பார். சரஸ்வதினா கையில் வீணையோடு தான் இருக்கும்.
இருக்கும்.
வெள்ளைக்காரன் தியானம் பண்ணாலும் வீணை சரஸ்வதி தான் வரும், வேறு சரஸ்வதி வராது. இப்போ நம்மளுடைய பிடரி சாதனை இருக்குதுல்ல, பிடரிக்கும் அந்த புருவ மத்திக்கு சாதனை இருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போங்க, ஜெர்மன்காரர்கிட்ட போங்க, நம்ம மதமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எந்த தத்துவமும் தெரியாது. அவனுக்கு சொல்லிக் கொடுங்களேன், அவன் யானையை பார்த்தேன்னு சொல்லுவான்.
நீங்க அடிக்கடி சொல்றீங்க.
பிள்ளையார் தான் வரும், ஒரே மாதிரி தான் இருக்கும், எங்கேயும் மாறாது.
வரும்
ஆப்பிரிக்காக்காரன் தியானம் பண்ணால் குரங்கு வரும், சைனாக்காரன் தியானம் பூனை வரும். அது கிடையாது. எவன் தெரிஞ்சு தெரிஞ்சு செய்யணும், அங்கே யானை தான் இருக்கும். வால் இங்கே இருக்கும், தும்பிக்கை இங்கே இந்த காற்றை உள்ள இழுத்துன்னு இருக்கும், வால் பின்னாடி ஆட்டின்னு இருக்கும். கரெக்டாக அந்த யானை மண்டை வரும் உள்ள. அதனால தான் விநாயகரை முகம் வச்சான். காது ஏன் பெருசாக வச்சான்? ஏன் காதை பெருசாக வச்சான்?
எல்லாருடைய
முதல்ல சப்தம் தான் வந்தது, இதுதான் முதல்ல வந்தது, அப்புறம் தான் இதெல்லாம் வந்துச்சு. நாத வடிவம் விநாயகர். புரியுதா? படிங்க. இப்போ அது வந்துருச்சா? என்ன பேர்? அவித்தைகள் என்றும் ஜீவ காரண சரீரங்கள் என்று பெயராம்.
அவித்தைகள். இன்னும் ஒரே ஒரு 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 சின்ன கொஸ்டின். இப்போ எல்லா நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அந்த இறை உணர்வு இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல ஒரு இறையை உணர்றாங்க. ஒரு ஜீசஸோ அல்லாவோ இல்ல பழங்குடி மக்களா இருந்தா ஏதோ கல்லையோ மண்ணையோ எதையோ ஒரு இறைக்குன்னு ஒரு இது வைக்கிறாங்க. ஆனா நம்ம சொல்றோம் எல்லா இடத்துலயும் இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு. அவங்களுக்கு அந்த உணர்வு வரலன்னும் போது ஆன்மீக தேடல்ல அவங்க இன்னும் சரியா போகலன்னு அர்த்தமா?
இப்போது நான் சிவன் ஒரே மாதிரி இருப்பான்னு சொன்னேன்.
ம்
அவங்க அந்த சிவனை தரிசனம் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன்னா, அவங்க கிறிஸ்துவா தரிசனம் பண்ணுவாங்க.
இல்ல.
ஆனால் அங்கே இருக்கிற சோழ சிவன் தான் இருக்கிறான்.
ஆமா,
அவங்க கண்ணு கிறிஸ்துவா தெரியும், அவருக்கு அல்லாவா தெரியும். யார் யார் எந்த பாவனை இருக்கிறாலும் அந்த பொருள் அது தெரியுமா? அங்கே இருக்கிற பொருள் ஒன்று தான், ஒரே தோற்றம். அவங்க கண்ணுக்கு ஒரு மாதிரி தெரியும், புனையும். அவங்க கண்ணுக்கு ஒரு மாதிரி தெரியும், புனையும். இந்த புனைதல் ஒன்று இருக்குது. இந்த புனைதல் எங்கே வருது? வள்ளலார் சொல்கிறார், புனைதல் அப்படிங்கிற வார்த்தை. அது புனையும்.
அது சொல்லுங்க பாப்போம்.
அந்த சூலத்தோட சிவன் நின்னா கூட அவன் கண்ணுக்கு ஏசு தெரியும். ஏன்னா அவன் டிசைன் இப்படி பண்ணி வச்சுருக்கான்.
ஃபேண்டாஸ்டிக். இது வந்து இது
இதுதான் யதார்த்தம். அதனால தான் இந்த இந்த மதம் வந்து உலகம் முழுக்க இருக்குது. எல்லா தத்துவங்களும் மதத்தில் இருக்குது. நம்ம அன்பு தான் அவங்க கிறிஸ்டியானிட்டி வந்தது, நம்ம சகோதரர் தான் முஸ்லீம் வந்து, இதிலிருந்து தான் எல்லாமே பிரான்ச் பிரான்ச்சாக மதமாக மாறிச்சே தவிர, இது ஆதி அன்புங்கிறது முழுக்க முழுக்க நம்ம இந்து மதம் நான் சொல்ல மாட்டேன். நம்முடைய சித்தர்கள் வாழ்வியல் ஒரே மாதிரி தான் இருக்கும். விநாயகர்னால் விநாயகர் யானை மூஞ்சி தான் இருக்கும். ஒரு இடத்துல குரங்கு மூஞ்சி தான் இருக்காது. குரங்கு மூஞ்சி தான் அனுமான். ஆனால் அந்த குரங்கை பார்க்குறவனுக்கு குரங்கு மூஞ்சா தெரியுமா, யானை மூஞ்சா தெரியுமானா அவன் என்ன இருக்கானோ அதெல்லாம் தெரியும். இருக்கிற பொருள் ஒன்று, பார்க்குற பார்வை வேறு. அந்த பார்வை தகுந்து தெரியும். அவர் ஜீசஸ் நிற்பார், கையில் சிலுவை வச்சு நிற்பார். அங்கே உத்து பார்த்தீங்கன்னா சிவன் தான் இருப்பார்.
இதேதான் இந்த கான்செப்ட்.
இயேசு ஈசன், இது பெரிய ஆராய்ச்சி இருக்குது. இது ஒரு தனி ஆராய்ச்சி. இயேசுன்றது தான் ஈசன், ஈசா ஏசா இயேசு மாறிச்சு. இதுக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. இந்த தியரி எப்படி வந்ததுன்னு.
அதுபோல் முஸ்லீமுக்கு முசல்மான் இல்லை முகமதியர்கள், முகம் மதியர்கள், முகத்தில் மேலே மதி வச்சுருக்குது, அதான் முகமதி.
முகமதியர்கள், முகமதியர்கள்.
நம்மளை தான் வேறு ஃபார்மேட்டில் பார்க்குறானே தவிர அங்கே இருக்கிறது இன்னும் இதாக இருக்குது. அது யார் குற்றம்? பின்னாடி போய் தியானமான வீணை சத்தம் கேட்கும், பிள்ளைகள் நின்று வீணை கேட்கும், டைங் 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 வாசிக்கும், அப்படியே நாதத்தில் ஒன்றி போவோம். வாசியை கவனித்தா புல்லாங்குழல் வாசனை வரும். அவன் வெஸ்டர்ன்காரன் வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருப்பான், புல்லாங்குழல் தான் வரும். ஆனால் அவனுக்கு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஃபாலோ பண்ணுறானோ அந்த அந்த சத்தம் கேட்கும். ஏன்? அது யாருடைய பார்வை?
அவன் பார்வை.
அவன் பார்வை.
அதுதான். ஆனால் உண்மையிலேயே எல்லாருக்கும் புல்லாங்குழல் கேட்கும், எல்லாருக்கும் வீணை கேட்கும். அவங்கவுங்க பழகிற பார்வையில் அது அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியும். அவங்களும் கொஞ்சம் நல்லா கவனிக்க ஆரம்பிச்சாலும் புல்லாங்குழல் தெரியும்.
வந்துடும்.
அவங்க பழகிட்டாங்க, இயேசு இப்படி தான் இருப்பார், இப்படி தான், அவங்க ஒரு தெய்வம். அது ஒன்றும் தப்பு இல்லை. அது அதே முருக சிவனே இயேசு மாதிரி பண்ணினாலும் தப்பு இல்லையே. நான் நிறைய உரு மாறலாம், ஒரிஜினல் உருவு தான். ஏன்னா யதார்த்தமாக பார்க்குறவங்க, இப்போ நாடகத்தில் பொம்பளை வேஷம் போட்டேன், அவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, யார் ரெட்டியார் வீட்டு பொம்பளை தள்ளின்னு வந்துட்டாங்க. நான் வந்து கிருஷ்ணமூர்த்தி, எல்லோரும் கிருஷ்ணமூர்த்தின்னு தெரியுது, சில பேருக்கு தெரியுது, சில பேர் ரெட்டியார் பொம்பளையாக தெரியுது. நல்லா மோட்டாவாக இருக்கிறாரு, சரியான கட்டிட்டு வந்துட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. நாடகம் பார்க்குறோம், ஒருத்தன் கிருஷ்ணமூர்த்தி தாங்கிறான். ஆனால் உண்மையாக இருக்கிறது யார்? கிருஷ்ணமூர்த்தி. ஆனால் பார்வை ஏன் விவரம் மாறுது? அறியாமை.
அது ஒண்ணு. இந்த மறைப்பு தத்துவமும் ஒண்ணு இருக்கு. தத்துவம் இல்லை, அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த லியோனார்டோ டா வின்சின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மேதை, அவர் வந்து வரையறதுல வந்து ஸ்டெகோனோகிராஃபி அப்படின்னு ஒரு ட்ரிக் இருக்குது. படத்துக்குள்ள படம் வச்சிருப்பாரு, வெளியில தெரிகிற படம் வேற ஒண்ணு இருக்கும், நீங்க உத்து பார்த்தா வேற படம் தெரியும்.
வேற படம்.
அதுதான் இந்த கதை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதான் பதில்.
அது நீங்க சொன்னது அதனாலதான் என்ன ரசிக்க முடியுது. இது அங்க மேட்ச் ஆகுது வந்து அது
அதுதான் இப்போ நான் சொல்கிறது. நீங்கள் என்ன பண்ணாலும் நாலு தலை பிரம்மா தான். அது வெள்ளைக்காரனுக்கு வேறு மாதிரி தெரியும், ஜெர்மனிக்கு வேறு மாதிரி தெரியும், உத்து பார்த்தா நாலு தலை தெரியும்.
உத்து பார்த்தா இருக்கும்.
பிரம்மானா அப்படி தான், இதெல்லாம் யாரும் மாற்ற முடியாது. சார் உங்கள் கிருஷ்ணாவே கிருஷ்ணனில் வேறு பேர் இருக்கிறார், முஸ்லீமில் வேறு பேர் இருக்கிறார். அது பெரிய ஆராய்ச்சி சார், எடுத்து பாருங்கள் நீங்கள், பெரிய ஆராய்ச்சி. இன்னும் சில நாடுகளில் வந்து புல்லாங்குழல் வச்ச கடவுளே இருக்கார்.
இது பிள்ளையார் வந்து ஜப்பான், அதுக்கப்புறம் South East Asia, American Mayan civilization எல்லா இடத்துலையும் பிள்ளையார் இருக்காரு.
இருக்காங்க. பட் இப்போ இந்த தோற்றத்துடைய மாயை இருக்குது பாருங்க,
அதை அந்த இடம் அவர் ஃபீல் பண்ணுறார். இந்த ஒரிஜினலாக வைத்தியர் நிற்கிறாரு, நான் எந்த டிசைனும் அந்த மாதிரி தெரியுது,
அது வந்து
அந்த மாதிரி தெரியுது.
உத்து பார்த்தா ஒரிஜினல் தெரியுது, அந்த மேட்ரு தான் நிற்கிறார், அங்கே நின்று ரசிக்கிறார் அவர்.
எக்ஸாக்ட்லி அது அந்த ஸ்டெகோனோகிராஃபின்றது.
அதை தாண்டி பேச வரல அவருக்கு, அதை தாண்டி பேச வரல. உண்மையாக அங்கே யார் இருக்கிறதோ உனக்கு வேறு மாதிரி தெரியுது, வேறு மாதிரி தெரியுதை கவனித்து பார்த்தா உன்னை நீ தெரிந்து கொண்டால் அங்கே உண்மையான கடவுள் உன் கண்ணுக்கு தெரியும். தன்னை அறி நான் ஒரு கிறிஸ்தவன் நினைக்கும் போது கிருஷ்ணர் இயேசுவா தெரிகிறார்.
அப்ப எந்நாட்டவருக்கும் இறைவன் சொன்ன கான்செப்ட் கரெக்ட் தான்.
தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன்.
செம்ம இடம் ஜி, சூப்பர்.
இது பெரிய சயின்ஸ் இல்லை அது. இப்போ மன அசையுமா?
அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி நிக்குது ஒரு இடம்.
அவ்வளோதான். அப்போ அவித்தைகள் என்றும் ஜீவகாரண சரீரங்கள் என்றும் சொல்லப்படும். இந்த அவித்தைகள் இடத்துல எப்படி இருக்குது? பிரம்மம் பிரதிபிம்பிக்குது.
மலின ஜல பிரதிபிம்பம் போல பிரம்ம பிரதிபிம்பம் உள்ளவா.
இல்லை, இப்போ இந்த சூக்கும காரணத்துலேருந்து சூக்குமம் வந்து தூளத்தை ப்ரொடியூஸ் பண்ணே இருக்குது.
எது? அறிவு.
அதனால வந்து அதை ரியலைஸ் பண்ணுறாங்க.
சூக்கமும் தூளத்தை ப்ரொடியூஸ் பண்ணாது. சூக்கமும் தூள போதங்களை உற்பத்தி பண்ணும். தூள போதங்கள் ஒன்றோடு கலந்து தூள வடிவம் உண்டாகும்.
அதான் நடுவில் பூத வடிவம் வந்து.
ஏற்கனவே சூக்கமம் சரி ரெடியாக இருக்குதா?
ஆமாம்.
அது பாட்டுக்கு இருக்கும். காரணம் சரி ரெடியாக இருக்குதா? அது பாட்டுக்கு இருக்கும். தூள போதம் போய் தூள உடம்பு உண்டான உடனே டக்கு டக்குன்னு சூரியன் போய் அங்கே உட்காந்துக்கும், காரணம் போய் உட்காந்துக்கும், ஒரு ஆள் எழுச்சி நடப்பான்.
இப்போ இதில் நம்ம இந்த கூடு விட்டு கூடு பாயிறாங்களா, உடம்ப விட்டுட்டு உடம்புக்குள்ளே போகுது இல்லை இப்போ,
அது வேறு டிபார்ட்மெண்ட்டு.
அதுக்கு இது சம்மந்தம் கிடையாதா?
சித்து அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. சூக்குமத்தை கொண்டு போய் அது இன்னொரு தூளத்தை எடுக்குது. இந்த சூக்குமத்தில் இன்னொரு தூளம், இந்த சூக்குமத்துக்குரிய தூளம் இந்த கிருஷ்ணமூர்த்தி.
ஆமாம்.
நான் போய் சுப்பராயன் தூளத்தில் போய் உட்காடுறேன், அதான் கூடு கூடு கொடுப்பாரு. அவர் சூக்கும சரீரம் வேறு, அதை வெளியேற்றிட்டு நான் உள்ளே போகிறேன். இப்போ நீங்கள் வந்து இது பார்க்குறீங்க, ஸ்கை சார் டிவிலாம் பார்க்குறீங்களா? நீங்கள் பணம் கட்டி பார்க்குறது வேறு, பக்கத்தில் போகிற ஒயரில் கனெக்ஷன் கொடுத்து பார்க்குறது வேறு. அதான் கூடு விட்டு கூடு பாயசம். இவனுக்கு ஒரிஜினலாக வர ஒயர் சிக்னல் கிடையாது, அங்கே எவனும் சிக்னல் போட்டுருவான், அதில் ஊசி குத்தி அது வழியாக படம் பார்த்துட்டு வந்துருப்பார், பணம் கட்ட மாட்டார் இவர்.
செம்ம அட்டகாசமான இது எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்க நீங்க. அருமை.
அதான் கூடு விட்டு கூடு. அவனுடைய சூக்குமத்தை தூக்கிட்டு இவன் சூக்குமம் உள்ளே போகும்.
யோசிச்சு பாருங்க.
அதுதான் கேட்குறேன். அந்த சூக்குமம் அலோவ் பண்ணுமான்னு கேட்குறேன்.
எந்த சூக்குமம் அதை அலோவ் பண்ணுமா?
அலோவ் பண்ணாது, எதிர்ப்பு பண்ணாது.
அலோவ் பண்ணாமல் இருக்க செய்யும். அந்த காலம், இவன் செய்த வினை, அது அடங்கும்.
அதுக்கு ஒரு ப்ராசஸ் வச்சிருக்கு.
அதை ஆப்ரேட் பண்ண ஒரு விஷயம் இருக்குது இல்லை, உன் சூக்குமத்தை கண்ட்ரோல் பண்ண ஒரு ஏற்றி விதி வழி ஓட்டம் இருக்கிறது.
அது
நம்ம வாக்கி போகக்கூடாது. எந்த சூக்குமோ அப்படி நினைக்குமா? நாம் நல்லா இருக்கணும் அதான் நினைக்கும். அது ஏன் நினைக்குது? கர்மா கண்ணை கட்டுது.
எஸ்,
இப்போ வாக்கிங் போகிறீங்க, நல்ல புண்ணியம், அழகாக வாக்கிங் போய் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா தூரம் நல்லாயிருக்கும். அப்போ கர்மா உங்களுக்கு புண்ணியம் இது. அதனால் புண்ணியம் இருந்தால் தான் இப்படி தோணும், புண்ணியம் இல்லைன்னா அப்படி தோணும். ஆக உங்கள் சூக்குமமும் ஆட்டி படைக்கப்படுகிறது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கு 11ல் சனியோ, 9ல் சனியோ, 6ல் சனியோ, 3ல் சனியோ இருந்து 2லேயோ 5லேயோ 7லேயோ 9 குரு இருந்தால் புத்தி பிரமாதமாக வேலை செய்யும்.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்றீங்களா? என்னோட தடவை சொல்றேன் கொஞ்சம் அடுத்து டக்குன்னு.
ஆமாம் ஆமாம். முதல் லைன் கேஸ் விட்டு அடுத்தது இன்னும்.
3 6 9 11ல் சனி இருந்தால், 2 5 7 9 குரு இருந்தால் அவனுடைய புத்தி பிரமாதமாக வேலை செய்யணும். இதெல்லாம் கிரகங்களால் ஆக்கிரமிக்கப்படுகிறது. கிரகங்கள் ஏன் இப்படி பண்ணுது? உன்னுடைய விதி கையில் இருக்குது 7, அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் சப்ளை பண்ணுது.
அதே தான், அதுதான் ஃபர்ஸ்ட் கிரகமா.
நீ ஒரு நாள் சுதந்திரமானவன் கிடையாது.
ஏழரை பிடிச்சா புத்தி வேலை செய்யாது, புத்தி வேறு மாதிரி தான் வேலை செய்யும். யார் எது சொன்னாலும் வேறு மாதிரி தெரியும், தப்பு தப்பாக புரிஞ்சுக்குவோம்.
ஆனா நீங்க குருவோட இருக்கும்போது அது வேலை செய்யறதானே?
நீங்கள் குருவோடு இருக்கிறதில்ல, குரு உங்களோட இருக்கணும். குரு உங்களோட இருக்கணும். எப்போ இருப்பார் உங்கள் கூட? அவர்
சரணாகதி இருந்தா.
நீ விரும்பினா இருப்பார். என் குரு நீ விரும்பினா உன் கூட இருப்பார். அவர் எங்கள் மனைவி 50% கற்புனா எப்படி கணவன் இருப்பான் கூட? சொல்லுங்கள். காம வெறியினால் குப்பையாயிட்டான் அவன். இப்போவும் காமம் வேணுங்கிறான். அவன் பொண்ணை என்ன செய்ய கூடையில் வச்சுக்கின்னு போகிறான். ஏதாவது தாசி கிடைக்க மாட்டாளா? ஒரு முத்தம் கொடுக்கட்டுமே இந்த உடம்புக்கு, அவர் சாந்தமாக இருப்பார். எவன் நினைப்பா? சும்மா ஒரு தெரிஞ்ச பொம்பளை ஃப்ரெண்டுக்கு எஸ்எம்எஸ் கொடுத்தாலே டைவர்ஸ். அவள் கூடையில் தூக்கின்னு போகிறான். வேறு எங்கேயாவது ஒரு பெண்ணை அவர் அனுபவிக்கட்டும், நம்ம வீட்டுக்கார அது மாதிரி ஏதாவது நம்ம பொண்ணு நினைப்பாங்களா? நீ எங்கேயாவது சந்தோஷம் அவங்களுக்கு மூக்கில் இருக்கும், எங்கே இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க போல இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கும். அவள் தூக்கிட்டு போகிறான். அந்த முனிவர் பட்டு கால் பட்டு அவன் சபிக்கிறான். அவள் சூரியன் நிறுத்துறா பாருங்க, அந்த சக்தி எங்கேருந்து வந்தது? நளாயினி. யோசிச்சு பாருங்கள். எதுக்கு இந்த கதை டக்குன்னு வந்தது? நான் என்ன சொல்லியிருந்தது வந்தது?
இல்ல, அந்த
குரு, அதுதான் குரு, அதுதான் குரு.
சூக்கும சரீரம் கூடு விட்டு கூடு.
அவள் பொண்டாட்டி கூடி வச்சுன்னு போகிறா பாரு, அதான் குரு. அவள் என்ன பண்ணாலும் அவள் கூடி தூக்கி சோகம் கூட நினைக்கிறாள், குருவை காப்பாற்ற நினைக்கிறாள். அவன் நளாயினி போல் இருக்கணும் குருக்கிட்ட.
3, 6, 9, 11 தான் இருக்கும்.
அது இருந்தால் தான் அது மாதிரி தோணும், இல்லைன்னா வேறு தோணும், என்னென்னமோ தோணும் அது. ஆனால் குருக்கிட்ட போயிட்டா எதுவும் வேலை செய்யாது. புக்கு அங்கே போயிடும், அருளுக்கு போயிடும். அந்த மருள் கையில் அந்த புக்கு இருக்குதுல்ல, அது தூக்கி போய் அருள்கிட்ட கொடுத்துருவாங்க. நீ பார்த்துக்கப்பா, இனிமேல் அதை நீ பார்த்துக்கோ, இனிமேல் நீ அதை பார்த்துக்கோ. அருள் நிலை பெற்றனை, அருள் வடிவு உற்றனை, அருள் அரசு இயற்றுக. அருள் அரசு கொண்டு போயிடும். புரியுதா? மற்றவெல்லாம் எந்த ராஜ்யத்தில் இருப்பான்? மருள் அரசில் இருப்பான், மருள் ஆட்சியில் இருப்பான். எப்போ சரணாகதி ஆகலான்னா அருள் அவனை தூக்கிக்கும். கிணி அதற்கடுத்து படித்து பார்க்கும். மழை போல் வருது, பனி போல் நீங்கும், தாங்கிற சக்தியை கொடுக்கும், மனத்தை தள்ளி வைக்கும், எல்லாம் செய்யும் அது அருள். எப்படி கிருஷ்ணர் இருந்தார் மகாபாரதத்தில் பாண்டவர் கூட, அதுபோல் கூட இருக்கும். பாரதம் நிற்காது, குருஷேத்திரம் ஓயாது, கொலை நடக்கிற ரத்தம் ஓடும். கிருஷ்ணர் கூட இருப்பார், ஒரு சேதாரம் இருக்காது, அவ்வளோதான். ஒரு குரு அப்படி தான்.
நீ கொடுக்கணும். அவர் தெரியும், இவன் கொடுக்குறானா இல்லையான்னு தெரியும். குருவை குறை சொல்கிறானா, குற்றம் கண்டுபிடிக்கிறானா, குற்றம் கண்டுபிடிக்க மாதிரியே குரு இருப்பார். நிறைய கதை சொல்லிக்கிறேன் நான். பொண்ணுகளை இருப்பார், தண்ணி அடிச்சு பார்த்துட்டு மோசமானு சொல்லி போவான். ஆனால் உள்ள கருத்து எல்லா பொம்பளைங்கிட்ட போய் உடம்பு அழுகி போச்சு. இவன் ஏதாவது குற்றம் சொன்னால கணவனை ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாளா? என்னங்க அத்தான் ஒரு பொண்ணை நான் கூட்டும் போகிறேன் அத்தான் அப்படி கொம்மனாட்டி ஆரம்பிக்கலையே. நம்மளால என்ன செய்ய, கூடையிலே வச்சு அப்படியே அமுக்கி கடலில் போட்டுருவான்.
அவ்வளோதான்.
எவ்வளோ குற்றம் செய்தாலும் ஒரு குரூப் அவனை குருவாக ஏற்றுனால கைலாசம் இருக்கிறான். இப்போ சும்மா கைலாஷ் அவன் நம்புறான், கண்ண முடியும். அது கஷ்டம். அது இப்போ இருந்துட்டா அவன் தப்பிச்சிட்டான். கப்பலில் ஏறிட்டா தப்பிச்சிட்டான். கப்பலை சந்தேகப்பட்டேன், அதை அடிச்சுன்னு போகுது, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சீனிவாசன் சொல்கிறார். ஐயா ஒரு கப்பல், கம்மல் இல்லை, அது கப்பல் இல்லை, நம்ம அழிக்க வந்தது அப்படின்னு சொல்லணும்னு வச்சுங்க. என்ன அவன்
பயந்து போவோம், அவ்வளோதான்.
ஏதாவது ஏறி பார்ப்போம், கொன்னா கொல்லட்டும், கரையில் சேர்த்த சேர்க்கணும், கப்பல் ஏறிட்டான்னா அது காப்பாற்றிடும். இவன் சந்தேகப்படுறான். அதில் வேறு சொல்கிறான், கப்பல்லாம் அப்படி தான் இருக்கும், நம்மளை கொலை செய்தவங்க இப்படி தான் வருவாங்க. எங்கேயோ படிச்சிருப்பான். அந்த தத்தளிக்கிற நேரத்தில் அவன் படித்த படிப்பு ஞாபகம் வரும். அந்த படிப்பு என்ன போட்டிருக்கோம், உங்களை கடலில் மிதக்கிறவங்களை எடுத்துன்னு போய் உங்கள் பார்ட்ஸ் எல்லாம் பிரித்து பிரிச்சுக்கிறதுக்கு கப்பல் மாதிரி ஒருத்தன் வரும் அப்படின்னு படிச்சிருப்பான். இது காப்பாற்ற வந்த கப்பல், இவனுக்கு எப்படி தெரியும் படித்த படிப்பு?
கொல்ல வந்தான்.
டேய் ஆர்கன்ஸை திருடுற கப்பல்டா, நம்ம வேணால் இப்படியே தப்பிக்கலாம்னு அப்படியே செத்துருவோம். அப்படி தான் குரு நினைக்கிறான். இவன் படித்த படிப்பு இவனை தடுக்குது. எதுவுமே இல்லைங்க. எங்கள் சாமி சொல்லுவார், மெய்ஞானிக்கு மூளை வவுத்துல, மூளை வேலை செய்யாது. என்ன குரு சொல்கிறது அதான், அடுத்த பேச்சு கிடையாது. டேய் அது நினைக்காத, நினைக்க மாட்டான், அது விட்றா விட்டுருவோம், இருக்கா ஹாப்பியாக இருக்கும். சரிங்க சாமி, இல்லைங்க சாமி நான் போய் அந்த கடலை அழுகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மறுத்து பேச மாட்டான். சொன்னால் செய்வான். அவர் என்ன சொல்ல உட்காந்துருப்பான். அந்த காரியம் முடிஞ்சிடும், உடனே நடக்கும், உடனே முடியும். ஆனால் இவனுக்கு என்ன தோணுது, அந்த கேப்பை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம், இன்னொரு வேலை செஞ்சு வரும். அது நியாயமான விஷயந்தான். ஆனால் ஒரு குருக்கிட்ட போன பிறகு அது வரக்கூடாது இல்லை. நான் சொல்கிறது புரியுதா? அது வரக்கூடாது. வந்தால் பிரச்சனை ஒன்றும் இல்லை, அந்த வேலை முடியாது, அது ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அது பெரிய ஒன்றும் அதனால் அழிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த வேலை இழுக்கும், அதான் வேறு ஒன்றும் இல்லை. அதனால் குருமொழி கேளா சீடன்,
ஒரு
ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை விடாத அரசன், குரு மொழி கேளா சீடன். இந்த 6 பேரும் யூஸ்லெஸ்.
இப்போ இதே மாதிரி குரு கிட்ட வர்ற வரைக்கும் மூளை தேவை. குரு கிட்ட வந்த மூளை கைட்டு வச்சுக்கணும்.
குருக்கிட்ட வர்றதுக்கு மூளை தேவையில்லை, பசி இருந்தால் போதும். தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம். கேட்ப வேறெல்லாம் கேட்பித்து வேட்கையில் விளங்கும். வேட்கை இருந்தால் போதும். இது எப்படியாவது தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் போதும். நான் சொல்கிறது புரியுதா? அதுக்கு பெரிய அறிவுலாம் ஒன்றும் தேவையில்லை.
இல்ல, அந்த அறிவு இருந்தா கூட சில பேர் கோயில்ல போய் முட்டிக்கிறாங்க, எங்கெங்கேயோ போறாங்க. ஒரு குரு கிட்ட வரணுன்றதுக்கு ஒரு பர்டிகுலர் மூளை இருந்தா தானே வராங்க.
அவங்க வரல, அவங்க ஆத்மா அவங்ககிட்ட அருள் சக்தி குருவாக எதிர்கிட்டு வருது.
வேட்கை இருக்கு,
உங்களுக்கு அருள் எவ்வளோ இருக்குதோ அந்த மாதிரி குரு வருவார். இவனும் குருவை தேடல.
அப்படி போகுது.
ஆமாங்க, அருள் அவ்வகை எவ்வகை சுகங்களும் இனிதோர அளித்து அருள் அவ்வகை சிற்சபை. அருள் எந்த வகையில் அந்த வகையில் தான் குரு அமைவார், எல்லாமே அமையும். இப்போ ஆத்ம பக்குவத்தில் இருந்தால் சரியான குரு வருவார். அவர் எதிர்த்து வருவார். இவன் அருள் சக்தியே எதிர்த்து வரும், குருவாக வரும்.
இல்லைன்னா கஞ்சா கொடுத்து ஆடுற குரு தான்.
கொஞ்சம் சைலண்ட்டில் போடுங்க. இந்த பாடம் கேட்குற விதமாக உலகத்தை விடுங்க, ஒன்றும் நஷ்டமாகாது. இப்போ பேசுகிறேன்னா முடிஞ்சது, பிரபஞ்சமே அழிஞ்சிடும். அது மாதிரிலாம் இல்லை, நிறுத்திக்கணும், அப்புறமா பேசலாம்.
இப்போ பேசலன்னா கொஞ்சம் அழிஞ்சிடும்.
ஆ ஆமாம், சைலண்ட்.
நம்ம பேச்சு சொல்றேன் நான். என்ன
நான் சைலண்ட் எல்லாமே ரெண்டு சொல்லும் சைலண்ட் இருக்குது பாருங்கள். மெசேஜ் மட்டும் பார்ப்பேன் என்ன சொல்கிறாங்க, யூடியூப் இப்படி அடிக்கடி வரும், கமெண்ட் வரும், அது பார்த்து சைலண்டில் போடணும்.
எல்லாம்
எந்த நேரம் ஃபோன் வரும்னு உட்காந்து பாடம் கேட்கக்கூடாது. ஏன் இவன் ஆனில் இருக்கிறான், எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்கன்னு வச்சுருவான். என்கிட்ட பாடம் கேட்டுட்டே இருப்பான். டக்குன்னு உடனே அதை பார்ப்பான், இவன் எங்கே உருவ போகிறான் போட்டு அப்பா எது வந்தாலும் பார்த்துக்கலாம். பண்டை வினைப்படி அதுவாக என்கிற உள்ளபடி முடியும். ஒன்றையும் நீ ஓடாதே, சஞ்சலமாய் புத்தியை நாட்டாதே, நடக்க நடக்கும். இந்த கிளாஸ் கேட்குற நேரம் ஏதாவது நடக்கலன்னா அது அப்புறம் நடக்கும், அருள் செய்யும் அதை. நாம் அப்படி இல்லை, ஜாக்கிரதையாக இருக்கணும். எனி டைம் ஃபோன் வரலாம்.
சாமி இல்லை, ஆஃப் பண்ணிட்டு நினச்சிருந்தோம் சாமி, உண்மையிலே தெரியாது.
எங்கே ஒன்றை சொல்கிறத எடுத்துக்காதையா. அவருக்கு பாரு அந்த அகங்காரம் இருக்குது பாருங்கள். ஒன்றை சொல்லலை, இப்படி தான் இருக்கிறாங்க, நானே அப்படி தான் இருந்தேன். நீ ஏன் ஒன்றை எடுத்துக்கிற வைத்தியரை? உன் செயல் மூலியமாக எல்லாரையும் சொல்கிறேன் நான்.